வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தினேஷ் பேசுகிறேன். இந்த வீடியோவில் 2025ஆம் ஆண்டு கன்னிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி 2024ஆம் ஆண்டோட பொசிஷன் எப்படி இருந்தது அப்படிங்கிறத நான் ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லிடுறேன். 2024ல் கன்னியோட 9ஆம் வீட்டில் குருவும் கன்னியோட 6ஆம் வீட்டில் சனியும் இருந்த அமைப்பு இருந்தது. கன்னியோட வீட்டில் கேதுவும் கன்னிக்கு 7ஆம் வீட்டில் ராகுவும் இருந்தது. ஸோ இந்த காம்பினேஷன்னால் கன்னியோட 6ஆம் வீட்டில் சனி இருந்து நிறைய வேலை ரீதியான ஒரு முயற்சிக்கான பலனையும், கடன்கள் கொஞ்சம் அடையக்கூடிய தன்மையும், கையில் எப்போவுமே காசு இருக்கக்கூடிய தன்மையும் கொடுத்தது. ஏன்னா சனி 6ல் இருக்கும் பொழுது கடன் பெருசாக இருக்காது, அல்லது அந்த கடன் அடையும். கன்னியோட 9ஆம் வீட்டில் குரு இருந்து கன்னியை பார்த்தனால கையில் எப்போவுமே பணப்புழக்காட்டம் அப்படிங்கிறது இருந்தது. கடவுள் பக்தி, இறை நம்பிக்கை, ஆன்மீக சிந்தனை, குடும்பத்தை அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிற தன்மை, தன்னோட வாழ்க்கையில் ஏதாவது சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம், இது எல்லாமே ஓரளவு கொடுத்தது. ஸோ 2024 கன்னிக்கு ஆல்மோஸ்ட் ஒரு 80% ஓகே தான் கோச்சார ரீதியாக. உங்கள் தசாபுத்திகள் ஸ்ட்ராங்காக இருந்திருந்ததுன்னா இன்னும் சூப்பரான யோகத்தை நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. ஆனால் இப்போ இந்த 2025 எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க ஆரம்பிப்போம். 2025ல் மார்ச் வரையிலும் ஒரு மாதிரியாகவும், ஏப்ரல் 1ஆம் தேதியிலேருந்து ஒரு மாதிரியாகவும் கோச்சாரம் மாறப்போகுது. அதாவது மார்ச் 31ஆம் தேதி வரையிலும் கோச்சாரத்தில் எந்த ஒரு சேஞ்சஸும் பெரிய சேஞ்சஸ் கிடையாது. ராஜகிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனி, ராகு, கேது, குரு இந்த கிரகங்களோட பயிற்சி கிடையாது. ஏப்ரல் 1ஆம் தேதி சனி பயிற்சி இருக்குது. மே மிட்டில், அதாவது மே மாதத்தோட பாதியில் ரெண்டு கிரகங்களோட மேஜர் ரெண்டு கிரகங்களோட பயிற்சி இருக்குது. ராகு, கேது அண்ட் குருவோட பயிற்சி இருக்குது. ஸோ இந்த 2025ல் கன்னிக்கு 85% நன்மைகள் இருக்கும். எப்படி 85% நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். கன்னியோட 6, 12 அச்சில் ராகு கேதுக்கள் வருது. பொதுவாக ராகு கேதுக்கள் 6, 12 அச்சில் வரும்பொழுது பூர்வ ஜென்மத்தில் நம்ம அனுபவிக்காமல் போன விஷயங்களை கொடுக்கும். அதாவது மிகப்பெரிய ராஜயோக ஜாதகங்களை எடுத்து பார்த்தீங்கன்னா ராகு திசை வரும்பொழுது அல்லது கேது திசை வரும்பொழுது ராகு கேதுக்கள் 6, 12 அச்சில் இருந்து லக்ன யோகாதிபதிகளோட தொடர்பில் இருக்கும். ஸோ அதுக்கான மீனிங் என்னென்னா, முன் ஜென்மத்தில் நம்ம விட்ட அனுபவிக்காமல் விட்ட நல்ல விஷயங்களை இந்த ஜென்மத்தில் நம்ம அனுபவிப்போம் அப்படிங்கிறது தான் விதி. ஏன்னா ராகு கேதுக்கள் எப்பொழுதுமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட மூதாதையர்கள், அதாவது தாத்தா, பாட்டி, முப்பாட்டனார் அவங்க செஞ்ச நன்மை தீமைக்கு ஏற்ப தான் ராகு கேதுக்கள் எப்பொழுதுமே பலமாக இருக்கும், பலனும் தரும். ஸோ கன்னியோட 6ஆம் வீட்டில் வரக்கூடிய ராகு, 12ஆம் வீட்டில் வரக்கூடிய கேது, இந்த காம்பினேஷனால் குரு பார்வை வேறு அந்த ராகுக்கு இருக்கக்கூடிய காரணத்தினால கன்னியோட 10ஆம் வீட்டில் குரு, கன்னியோட 7ஆம் வீட்டில் சனி, இந்த மாதிரி அமைப்பு இருக்கக்கூடிய காரணத்தினால 85% மேலே நன்மைகள் கிடைக்க போகுது. சரி, என்ன மாதிரியான நன்மைகள் கிடைக்க போகுது? குரு 10ல் இருக்கார், ராகு 6ல் இருக்குது. வேலையில் கன்ஃபார்ம் உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்க போகுது. அல்லது உங்களுக்கு வேலையே இல்லையா, ஒரு நல்ல வேலை கிடைக்கும். டிஃப்ரென்ஸ் புரிஞ்சுக்கோங்க. வேலை இல்லைன்னா வேலை கிடைக்கும், வேலையில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வேலையில் பதவி உயர்வு கிடைக்கும்.
சரிங்க, நான் ஆல்ரெடி ஒரு வேலையில் இருக்கேன், எனக்கு ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடைக்கும். நான் வெளிநாடு ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், ஃபாரின் ஜாப் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், போக முடியுமான்னு கேட்டால் கிடைக்கும். ஏன்னா நீர்ராசி அதிபதியாக வரக்கூடிய குரு கன்னியோட 10ஆம் வீட்டில் இருக்கனால, 10ஆம் வீட்டோட நீர்ராசி அதிபதி தொடர்பு கொள்ளக்கூடிய காரணத்தினால கம்பல்சரி ஃபாரின் ட்ரை பண்ணக்கூடிய ஜாதகங்களுக்கு கண்டிப்பாக சப்போர்ட்டிவாக வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் அப்படிங்கிறது அமையும். காம்படிட்டிவ் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு அந்த காம்படிட்டிவ் எக்ஸாமில் ஜெயிக்கக்கூடிய அமைப்புகளை தரும். திருமணத்துக்காக முயற்சி பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு கன்னியோட 7ஆம் வீட்டில் சனி இருக்கனால சில சில பிரச்சனைகளோடு அந்த திருமண வாய்ப்பு கண்டிப்பாக அமையும். ஆனால் வெற்றி தான். அடுத்தது இந்த கன்னிக்கு 10ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு, ஜீவனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு மிகப்பெரிய ஒரு வருமானத்தை கொடுத்து கடனை அடைக்கக்கூடிய தன்மையை ஏற்படுத்தும். அண்ட் then கன்னியோட 6, 12 அச்சில் இருக்கக்கூடிய ராகு கேதுக்கள் உங்களுக்கு நிறைய ட்ரிப்ஸை கொடுக்கும், பயணங்களை கொடுக்கும். நீங்கள் ஒரு நிம்மதியான ஒரு ட்ரிப்பு போயிட்டு வரலாம். வாழ்க்கையில் எவ்வளோ நாள் தான் நம்ம ஓடிக்கிட்டே இருக்கிறது, உழைச்சிட்டே இருக்கிறது, கொஞ்சம் ஒரு ஜாலியாக ஒரு டூர் போகலாம், ஒரு என்ஜாய்மெண்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பையும் கொடுத்து ஒரு ஃபேமிலி ட்ரிப்போ அல்லது ஒரு இண்டிவிஜுவல் ஃப்ரெண்ட்ஸோட ஒரு ட்ரிப்போ போயிட்டு ஒரு மன நிம்மதியை தரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். அடுத்தது பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு கன்னியோட 7ஆம் வீட்டில் சனி இருக்கனால பார்ட்னர்ஸோட நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வரும், நிறைய கருத்து வேறுபாடுகள் வரும். அது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த பிஸ்னஸை உயர்த்துறதுக்கான ஒரு அமைப்பாக தான் இருக்கும். நான் பிஸ்னஸை டெவலப் பண்ணலான்னு நினைக்கிறேன், பட் பார்ட்னர்ஸ் தான் வந்து கொஞ்சம் யோசிக்கிறாங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டை கொஞ்சம் அதிகப்படுத்துறதுக்கு யோசிக்கிறாங்க, அதுக்காக ஒர்க் பண்ணுறதுக்கு யோசிக்கிறாங்க. அந்த மாதிரியான கருத்து வேறுபாடுகள் சின்ன சின்னது வந்து அது சுமூகமாக முடியும். அடுத்தது கன்னிக்கு இந்த ராகுகேது பயிற்சி, குரு பயிற்சி, சனி பயிற்சி இது எல்லாமே ஆல்மோஸ்ட் ஃபேவரபுளாக இருக்கக்கூடிய காரணத்தினால 2025ஆம் ஆண்டு கன்னிக்கு ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி இருக்குது அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயப்பாடும் கிடையாது. அடுத்தது எனக்கு ஆல்ரெடி ஃபஸ்ட்டு மேரேஜ் வந்து பண்ணி ஃபெயிலியர் ஆகிடுச்சு, செகண்ட் மேரேஜ் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டி இருக்கா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் செகண்ட் மேரேஜ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி தரும். அதே போல் கணவருக்கும் மனைவிக்கும் நடுவில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் ஒரு சுமூகமாக முடியும். நான் ரொம்ப நாளாக வந்து என்னோடய ஹஸ்பண்ட்டை பேசாமல் இருக்கேன், ரொம்ப நாளாக என்னோடய மனைவிட்ட என்னோடய பார்ட்னர்கிட்ட நான் பேசாமல் இருக்கேன், என்னோடய ஒய்ஃப்ட்ட பேசாமல் இருக்கேன் அப்படிங்கிற ஜாதகங்களுக்கு ஒய்ஃபோட ஒத்து போகக்கூடிய தன்மையும் கணவனோட ஒத்து போகக்கூடிய தன்மையும் ஏற்படுத்தும். நான் குழந்தை பாக்கியமே இல்லாமல் கஷ்டப்படுறேன், ரொம்ப நாளாக எனக்கு குழந்தை பாக்கியமே இல்லை, எனக்கு எப்போ தான் குழந்தை பிறக்கும்னு கேட்டிங்கன்னா குருவோட அனுகிரகத்தினால, குருவோட பொசிஷன் நல்லா இருக்கக்கூடிய காரணத்தினால, கன்னியோட 10ஆம் வீட்டுக்கு வரக்கூடிய குருவோட காரணத்தினால கம்பல்சரி உங்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் ஏற்படும். உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தியில் ஒத்துழைச்சதுன்னா கம்பல்சரி அது ஒரு ஆண் வாரிசாக இருக்கும், அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை.
அடுத்தது இந்த கன்னி 2025ல் என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஓவராலாக எடுக்கக்கூடிய முயற்சிகளை துணிஞ்சு எடுங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் பயப்படாதீங்க, பின்வாங்காதீங்க. இது நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற செல்ஃப் டவுட் பண்ணாதீங்க. அதே போல் உங்களோட கடனை குறைச்சிட்டு சேவிங் சைடு அதிகமாக மூவ் பண்ண பாருங்கள். வீடு கட்டணும்னு நினச்சிங்கன்னா வீடு கட்ட ஆரம்பிங்க. நகை வாங்கணும்னு நினச்சா நகை வாங்கிடுங்க. இடம் வாங்கணும்னு நினச்சா இடத்த வாங்கிடுங்க. உங்களை நீங்கள் எந்த அளவுக்கு உயர்த்த முடியுமோ 2025ல் உயர்த்திக்கிங்க. 2025ஆம் ஆண்டு அப்படிங்கிறது கன்னிக்கான ஒரு ஆண்டாக இருக்குது. முதல் தரமான யோகத்தை கம்பேர் பண்ணும் பொழுது கன்னிக்கு ஒரு 2025 அப்படிங்கிறது ஒரு சூப்பரான ஆண்டாக இருக்குது. பயன்படுத்திக்கோங்க. வாழ்த்துக்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட மீண்டும் நான் உங்களை சந்திக்கிறேன். Stay tuned. Thank you. Bye.